எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களே உங்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சா? அப்ப நீங்க இந்த டெஸ்ட் எல்லாம் கண்டிப்பா கட்டாயமா செய்ய வேண்டியது அவசியம். பெண்கள் நமது கண்கள்னு சும்மா யாரும் பெரியவங்க சொல்லல. வீட்டு பிரச்சனையிலேருந்து அலுவலக பிரச்சனை வரும் தனியாவே ச சமாளிச்சுட்டு வர்றவங்க தான் பெண்கள். சரியாங்களா? சரிங்களா? பெண்கள் அனைவருக்கும் முப்பது வயசு அடைஞ்சவன தங்களின் உடலின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி எடுத்துக்கொண்டா நிறைய நோய்களை சுலபமா தடுத்துடலாம். இதனால எதிர்காலத்தில் எந்த கடுமையான நோயும் ஏற்படாம நலமுடனும் வாழலாம். அப்படி பெண்கள் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய சில முக்கியமான மருத்துவ பரிசோதனைகள் பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா இரத்த அழுத்தம் மற்றும் இருதயம். பெண்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய பரிசோதனைகளை ஒன்றுதான் இரத்த அழுத்தத்தை பரிசோதிப்பது. அப்படி உங்களுக்கு ரத்த உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பாக மின் ஒலி இதய வரைவு எனும் எக்கோ கார்டியோகிராம் செய்து கொள்வ செய்து உங்களது இரு இதய ஆரோக்கியத்தை இருதய ஆரோக்கியத்தை பரிசோதித்து பார்ப்பது அவசியம். ஏன்னா உயர் ரத்த அழுத்தம் இருந்தா இதய பிரச்சனை ஏற்படக்கூடும். ஓகேவா? அடுத்ததா எலும்பு அடர்த்தி பரிசோதனை. போன் டெஸ்ட் டென்டிஸ் டென்சிட்டி எனும் எலும்பு அடர்த்திக்கு வைட்டமின் டி மிகவும் அவசியம். வைட்டமின் டி சத்து குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களின் எலும்பு பலவீனமாக இருக்கும். இதனால ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்பட வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். எனவே எலும்பு அடர்த்தி பரிசோதனை கண்டிப்பா செஞ்சுக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா தைராய்டு பரிசோதனை. இன்றைய காலகட்டத்துல பெண்களின் பலரும் சந்திக்க பிரச்சனைகளை ஒன்றுதான் இந்த தைராய்டு. இதுல இரண்டு வகை இருக்குது. ஒன்று ஹைப்பர் தைராய்டு, மற்றொன்று ஹைப்போ தைராய்டு. கை கால் வலி, மூட்டுகள்ல வலி மற்றும் வீக்கம் போன்றவை ஹைப்போ மற்றும் ஹைப்பர் தைராய்டின் அறிகுறி. எனவே முப்பது வயதை கடந்த பெண்கள் அனைவருமே தைராய்டு பரிசோதனை செய்து கொள்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததா பார்த்தோம்னா நீரிழிவு நோய் பரிசோதனை. இன்றைய காலகட்டத்துல நீரிழிவு நோய் பொதுவான நோய்களில் ஒன்றாக தான் கருதப்படுது. குறிப்பாக குண்டாக இருக்கும் பெண்கள் மற்றும் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். முப்பது வயதை அடைந்த பெண்கள் நிச்சயமாக இந்த பரிசோதனையை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். இல்லைன்னா இது கர்ப்ப காலத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததா memmmogram. பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயை தடுக்க memmmogram பரிசோதனை தான் உதவுது. சாதாரணமா இதில் நாற்பது வயதுக்கு மேலதான் பரிசோதிக்க சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்பே ஏதேனும் அறிகுறி தோன்றுச்சுன்னா முப்பது வயதிலேயே செய்து கொள்வதன் மூலம் ஆபத்தை ஏற்படாம தடுக்கலாம். சரிங்களா? அடுத்ததா பேஸ்மியர் சோதனை. எல்லா பெண்களுக்கும் முப்பது வயதிற்கு மேல் நிச்சயம் இந்த பேஸ்மியர் சோதனை ஆஹ் செய்தே ஆகணும். இந்த பரிசோதனை செய்து கொள்வதன் மூலம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏற்படாம தடுக்கலாம். அப்படி இருந்தனா கூட சீக்கிரமா கியூர் பண்ண முடியும்.
பெண்களுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை ஒன்றுதான் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். எனவே இதை மறக்காம பரிசோதித்துக் கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா பார்த்தோம்னா இரத்த சோகை. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான நோய்கள்ல ஒன்றுதான் இந்த இரத்த சோகை. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் இந்த பிரச்சனை ஏற்படக்கூடும். எனவே முப்பது வயதை அடைந்ததும் இரத்த சோகை உள்ளதா என்று ஒரு இரத்த பரிசோதனை செய்து பார்க்க பார்த்து கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? மேற்சோதனை சொன்ன பரிசோதனைகள்லாம் முப்பது வயதை தாண்டிய பெண்களா இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா செய்து கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.